ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நான் சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லையா, சென்னை போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படின்ட்டு. இது லாஸ்ட் டே. இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா மகாபலிபுரம் போகிறோம். ஸோ நான் இது வரைக்கும் போனதில்லை மகாபலிபுரம், இதான் ஃபஸ்ட் டைம். நீங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் எல்லாம் ரெடியாகி போயிட்டுருக்கோம். ஸோ பசிக்கிறதுனால நாங்கள் போகும்போதே ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கேப் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். போகிறப்போ சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஃபன்னாக நாங்கள் ஜாலியாக பாட்டு பாடிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டுருந்தோம். பட் அதையெல்லாம் நான் இதில் போட்டேன் அப்படின்னா எனக்கு காப்பிரைட் ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதனால் நான் வந்து சவுண்ட்லாம் மிஸ் பண்ணிட்டேன்.
எப்படி சுவாதியாகுது இது? இது எனக்கு ஃபேவரட்.
ஃபைனலி நாங்கள் ரீச் ஆகிட்டோம் மகாபலிபுரம். வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தி, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இந்த டைமில் நம்ம ஊட்டி கொடைக்கானல் போயிருந்துருக்கலாம். பட் இங்கே கரகம் இங்கே தான் வர முடிஞ்சிச்சு. அதனால நாங்கள் இங்கே வந்துட்டோம். அப்புறம் அப்படியே நாங்கள் அந்த பீச் பக்கம் போயிட்டு இருக்கும்போது நிறைய சைடில் ஃபுல்லாக நிறைய வச்சுருந்தாங்க, ஒரே ஷாப்பாக இருந்துச்சு. ஸோ அதில் நாங்கள் வந்து எங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கோலா ஐஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நாள் ஆசை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நானே என்னை ஏமாற்றிட்டு இருந்திருக்கேன். ஒரு ஆசை, இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லையே அப்படின்ட்டு. ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நான் சாப்பிட மாட்டேன்னு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு பிடிக்கல. நாங்கள் வந்து எல்லா ஃப்ளேவரும் மிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு ஒரு ஆர்வ கோளாறில் வாங்கிட்டோம். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு, எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலன்னு தான் சொல்லணும்.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
இப்படி காமி. கிரீனு ஒன்றா சேஸ் போட்டுக்கலாம்.
நிமிருவேன் புனிஞ்ச மணிக்கே.
இப்படி தனித்தனியாக ஒருத்தவங்களுக்கு கவர் பண்ணி நல்லா இருக்கு. நல்லா தான் இருக்கு. எல்லாமே கலந்த மாதிரி இருக்கு ஃப்ளேவர்.
இதை சாப்பிட்டோன்னே என் வாயெல்லாம் வீங்கிக்கும் பாரு.
Swathi, turn over.
அந்த லிப் நீ ரெண்டு பேரும்.
ஐஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் பீச் பார்க்க நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழி எல்லாமே நிறைய இந்த மாதிரி ஷாப்லாம் இருந்துச்சு. நாங்கள் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணல. எங்களுக்கு
ஐயோ சுடுது,
சரியான சூடு, அங்கே காலே வைக்க முடியல. ரொம்ப மண்ணாக இருக்கிறதுனால நம்ம நடக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மண் நம்ம செப்பலுக்குள்ளே போயிட்டு ரொம்ப சுட ஆரம்பிச்சிருது. ஸோ நாங்கள் வந்து இந்த மரத்து நிழல்லையே போயிட்டு இருந்தோம். எவ்வளோ தூரம் அப்படியே போக முடியும்.
சுடதான் செய்யுது, என்ன பண்றது?
போறீங்களாடி?
போவோம். எவ்வளோ
போறவங்க எல்லாம் போங்கடி. ஏய் கால் நினைச்சாங்கம்மா உயிர் போயிடும்.
பீச்சில் சரியான கூட்டம். நாங்கள் அவ்வளோலாம் கூட்டம் இருக்காதே, ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு போனால் சரியான கூட்டம். அதனால் நாங்கள் நினச்ச அளவுக்கு எங்களால் என்ஜாய் பண்ண முடியல. நம்ம வேதாரண்யன்றதுனால நமக்கு பீச் கிட்ட தான் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு ஒன்றும் பெரிய எக்ஸைட்மெண்ட் கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து மதுரை, நாமக்கல், கரூர் அந்த சைடில் உள்ளவங்க, திண்டுக்கல் சைடெலாம் உள்ளவங்க. ஸோ அவங்களுக்கு தான் அது வந்து பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அங்கே வந்து என் ஃப்ரெண்டு வந்து எல்லாரோட இனிஷியலையும் போட்டு கடல்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா.
சரி சரி, வந்துட்டா வந்துட்டா. கடலை மிரட்டிட்டு இருக்காவ. ஏய் அலைய மிரட்டுற ஒரே ஆளு. ஏய் அடிக்க போதே. நானும் மதுரைக்காரன் தானே. அலைக்கே அணை கட்டுவா கனிமொழி. என்னடா அது கடல்ல
அதுக்கப்புறம் வீடியோஸ், ஃபோட்டோஸ் அந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரீல்ஸ்லாம் பண்ணோம். இந்த ரீல்ஸ்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஸ்டாகிராம்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன், யூடியூப் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரிலாம் நிறைய நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். பட் அங்கே போயிட்டு எந்த ரீல்ஸ் பண்ணுறது எல்லாமே அப்படியே பிளாங்க் ஆகிடுச்சு. எதுவுமே எங்களுக்கு தெரியல. ஸோ அந்த டைமில் எது எதெல்லாம் ஞாபகம் வந்துச்சோ அதெல்லாம் நாங்கள் பண்ணோம். நல்லா இருந்துச்சு.
என்ன தெரிகிறது? வா வா, அடுத்து வா. அடுத்து வா. ம்.
நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டமான சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, அதை நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணும்போது அது எல்லாமே தூள் தூளாக பறந்து போயிடும். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாமே. அவங்க கூட நான் அப்போ ஜாலியாக இருந்தேன், இப்போ அப்பப்போ ஜாலியாக இருக்கேன்.
சாப்பிடு போ, சாப்பிடு.
ஐயோ, இதாக இருக்கு, முள்ளா இருக்கு.
பொடி முள் தான் இருக்கு.
கான்ட்ராக்டர் நேசமணி மாதிரி நின்றுட்டுருக்கேன் நான். இப்போ ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன் இந்த மாதிரி ரிங் போடுறதுல. ஏன்னா ஆல்ரெடி நான் ஒரு சோப் வின் பண்ணியிருக்கேன் நம்ம ஊர் கோவிலில். இப்போ 3 பவுல் வந்து வின் பண்ணியிருந்தேன். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா, உள்ளே அந்த கோவில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் போயிட்டுருக்கோம். இதுக்கு நாங்கள் ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக அதுக்கு நாங்கள் டிக்கெட் வேறு எடுக்கணும். ஒருத்தங்களுக்கு வந்து 40ன்னு நினைக்கிறேன் டிக்கெட்டு.
எடுக்க முடியும்.
ஸோ அதை எடுத்துகிட்டு நாங்கள் இங்கே வந்துட்டோம். இங்கே ஒன்றுமே இல்லை. உள்ளே வந்து ஒரு குட்டி சிலை மாதிரி இருந்துச்சு. டைம் பார்த்தீங்களா, மதியம் 12 1 மணின்னு நினைக்கிறேன். சூரியன் நேராக நின்றுட்டு இருந்தாங்க அந்த கோபுரத்துக்கு மேலே. நல்லா இருந்துச்சு ஃபோட்டோஸ்க்கு. இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு சூரியன் நிற்கிறது எல்லாமே. என் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே என்னமோ நின்று ரொம்ப நேரமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் அவங்கள சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க. இங்கே உங்களுக்கு சுற்றி காட்டுறதுக்கெலாம் பெருசாக ஒன்றும் இல்லை. நாங்களே இந்த கோயிலை ஒரு டைம் ரவுண்ட் அடிச்சுட்டு கொஞ்சம் ரீல்ஸ் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போகிறப்போ கொஞ்சம் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு நைட் எல்லாருக்குமே பஸ் இருக்குது. ஸோ பஸ் ஏறி நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் கொடுத்துருங்க. பார்த்தீங்களா, நான் மார்னிங் தான் அந்த கிளிப் எடுத்தேன். நான் போகும்போது யாரும் இல்லை, வரும்போது யாரும் இல்லை எங்கள் ஊருக்கு. ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.